என் மகளா தெரியும் உங்களுக்கு, 6வது மகா, கணக்கில் 8வது. 4 பிள்ளைங்களை எடுத்தோம். 4 பிள்ளைங்க எங்களுக்கு பிறந்தாங்க. ஒன்று ஆண்டோட்ட போயிட்டு, இன்னொன்று ஆண்டோட்ட போயிட்டு, எடுத்து வளர்த்தது ஒன்று ஆண்டோட்ட போயிட்டு, எங்களுக்கு பிறந்தது ஒன்று ஆண்டோட்ட போயிட்டு. 6வது, இப்போ 6வது. அவளை எப்படி எடுத்தோங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அவ தாய் 2வது நாள்ல ஓடு ரயிலுக்கு முன்னால போட்டு அந்த குழந்தையை கொல்ல நினைத்த போது இந்தியன் ட்ரெயின்ஸ்க்காக சோத்திரம், அது லேட்டா வந்துச்சு. அதனால பிள்ளை உருண்டு கீழே வந்துட்டு, கீழே வந்த பிள்ளை 2 தெரு நாய் சாப்பிட ஆரம்பிச்சு. ஒரு தெரு நாய் ஒரு கை முழுதும் சாப்பிட்டுட்டு, அடுத்த தெரு நாய் ஒரு காலை கடிச்சு தூங்கிட்டு இருந்தது. அதை கண்ட ஒரு ஏழை மனுஷன் அந்த நாய்களை துரத்திட்டு அதை ஒரு அழுக்கு துணியில சுற்றி சசராம் என்கிற ஊர்ல நம்ம மீரா குமார் எங்க ஜெயிப்பாங்களோ அல்லது ஜெகஜீவன் ராம் எங்க ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார், அந்த தொகுதியில இருக்கிற அரசாங்க ஆஸ்பத்திரி ஜில்லா ஹெட் குவார்டர்ஸ் அங்க கொண்டு சேர்த்தாங்க. டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, பிள்ளை பாக்குறதுக்கு ஒருத்தரும் கிடையாது. ஒரு பேண்டேஜ் துணியில வச்சு சுத்தி ஒரு வார்டு பாய வச்சிருந்தான். 2 நாள் மருந்தும் கிடையாது, சாப்பாடும் கிடையாது. அவளை அது கொண்டிருந்து அந்த பிள்ளை இருக்குதுன்னு சொல்லி என் மகனுக்கு தெரிஞ்சன, என் மனைவிக்கு எங்கேயாவது தூக்கி போட்ட பிள்ளைங்கன்னா உடனே ஓடிடுவான். போய் எடுத்துட்டு வந்து எங்க ஆஸ்பத்திரியில சேர்த்தோம். ஒரு எலும்பு மாத்திரம் தான் தொக்கிக்கிட்டு இருந்தது. ஜென்னின்னு ஒரு டாக்டர் இருந்தாங்க, இப்ப சிஎம்சியில இருக்காங்க. அந்த டாக்டர் அங்க இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு அவங்க ஆப்ரேட் பண்ணாங்க. எங்க இருந்து தெரியுமா? இந்த தோள்பட்டையில இருந்து. ஏன்னா அவ்வளவும் சாப்பிட்டுடுச்சு. அந்த சதை மூடுறதுக்கு சதை இல்லை, உடம்புல இருந்து வேற எங்கேயும் சதை எடுக்க முடியாது. 4 நாளா பிள்ளை சாப்பிடல. என் மனைவி மற்றவர்களும் அந்த பிள்ளையினுடைய தொட்டில சுத்தி கையை பிடிச்சு, ஆண்டவரே இவளை இவ்வளவு காப்பாத்தி இருக்கிறீரு, ரயிலுக்கு காப்பாத்தி இருக்கிறீரு, நாய்க்கு காப்பாத்தி இருக்கிறீரு, அழுக்கு துணியோட இன்ஃபெக்ஷன் படல, ஆபரேஷனுக்கு ரெடி ஆயிட்டு நின்னு இன்னொரு அற்புதத்தை செய்யணும் ஜெபம் பண்ணும்போது அடுத்த நாள் தானா சதை வந்து மூடிடுச்சு. நான் எப்ப ஊர் சுத்துற ஆளு, என் மனைவி எனக்கு ஃபோன் பண்றா, நமக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிருக்கு, இலங்கை பாச அது, நமக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிருக்கு. நான் சொன்னேன், 60 65 வயசுல என்னம்மா பிள்ளை? அவ அங்க இருந்து சொல்றா, ஆபிரகாமுக்கு மட்டும் 100ல கிடைக்கலையா? அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா என் படுக்கையில ஒரு இறக்க போன ஒரு ஏஞ்சல் இருந்தது. எடுத்து முத்தம் எடுத்தா என் பிள்ளையாயிட்டா. நல்லா கவனிங்க, நான் அவளை ரொம்ப பத்திரமா வளர்த்தோம். அவளுக்கு டாக்டருங்க சொல்லியிருந்தாங்க, அவளுக்கு ஒரு கையில் கால்லையும் காயம் இருக்கிறதுனால ஒரு சின்ன தொட்டியாவது வாங்கி வச்சு நீங்க அதுல அதை கொஞ்சம் நீச்சல் பழக்குங்க, அப்பதான் அதுக்கு மசில்ஸ் எல்லாம் பலம்னுட்டு. அதுக்குன்னுட்டு ஒருத்தர் வாங்கியும் கொடுத்துட்டாரு. ஒரு இந்த பாத்ரூம் டப்புன்னு சொல்லுவாங்களே, அது வாங்கி கொடுத்துட்டாரு. தமிழ்நாட்டுல இருந்து வந்த பாஸ்டர் ஒருத்தர் பீகாரை பார்க்க வந்தவர்ட்டு அதை மாட்டிக்கிட்டு இருந்தாங்களா எங்க வீட்டுல, நான் இல்லை. வந்தோடனே நாங்க மிஸ்டரி காணி கொடுக்கணும், இவரு என்னன்னா பாத் டேப் வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஓடிட்டாராம்.
நல்ல பாஸ்டருங்க, நல்ல மனதோடு வந்திருக்காங்க, நல்லா கவனிங்க. அதனால அவளை பொத்தி பொத்தி வளர்த்தோம். இந்த பிள்ளைக்கு உடல்ல காயம் இருக்குது, உள்ளத்துலேயும் காயம் இருக்கும். ஏன்னா நம்ம சொல்லித்தாகணும், ஒன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சொல்லித்தாகணும். உங்க அம்மாவை நீ வேண்டான்னு தூக்கி போட்டா நாங்க எடுத்து வளர்க்குறோம்னு சொல்லணும். அது சொல்லி கொடுத்துருவாங்க யாராவதுன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பயம் வேற. முதல் நாள் ஸ்கூலுக்கு அனுப்புறோம், எல்கேஜிக்கு. நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா ஜெபம் பண்ணி நல்லா சந்தோஷமா அனுப்பிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நானும் மனைவியும். ஆண்டவரே, எந்த பிள்ளையும் என்னன்னு கேட்டக்கூடாது, உன் கையங்கடின்னு கேட்டக்கூடாது. ஏன்னா நாங்கள் சொல்லியிருக்கோம் நாய் தின்னுட்டுன்ட்டு. அப்போ நாய் தின்னுன்னா எதுக்கு தின்னுட்டுன்னா அதை நாங்கள் மழுப்பிக்கிட்டே வந்துட்டோம். இன்னும் கதை சொல்லலை அவளுக்கு. இவ எதையாவது சொல்லிடக்கூடாது ஆண்டவரேன்னு சொன்னா 11:30 12:30 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு வரா, கையில் இன்னொரு பிள்ளைய கூட்டிட்டு வரா. எனக்கு விளங்கலை. முதல் நாளே ஒரு ஆளை கூட்டு வந்துட்டாலே என்னவோ தெரியலையே, என்ன வம்பு பண்ணாங்களோன்னு கூட்டு வந்தா. சொல்ல, டாடி நான் ஸ்கூலுக்கு போனேன்னா அவ கேட்டா கை என்னன்னு, கை நாய் தின்னுட்டு உங்க அம்மா பார்க்கலையான்னு கேட்டா, எனக்கு நல்ல அம்மா அப்பா இப்ப கிடைச்சிட்டாங்க அதனால அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளை அழ ஆரம்பிச்சா. அவங்க அம்மாவும் 6 மாசம் முன்னால செத்து போனாங்களாம். அவங்க அப்பா 2வது மாசத்துல மறுபடியும் கல்யாணம் கட்டினாலாம். அதனால 2வது மனைவிக்கு இப்போ கர்ப்பவதியா இருக்காளாம். அதனால இவளையே போட்டு அடி அடின்னு அடிச்சு வேலை வாங்குறாளாம். அதனால அவளுக்கு ராத்திரியெல்லாம் தூங்க முடியாம பெருக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை எல்லாம் அவங்க அம்மா கொடுக்குறாளாம். அவங்க அப்பாவும் திட்டுறாராம். அதனால அந்த பிள்ளை ரொம்ப அழுதுகிட்டு இருக்கும்போது நான் என் கதையை சொன்னேன், எனக்கு அம்மா அப்பா கிடைச்சிட்டாங்கன்னு சொல்லி. அதனால எனக்கும் நல்ல அம்மா அப்பா கிடைப்பாங்களான்னு கேட்டு வந்தா நான் உங்ககிட்ட கூப்பிட்டு வந்திருக்கேன். நான் சொன்னேன், ஏன்டா உன்னையும் எடுக்கிறது காட்டுறது இவளையும் எடுக்கணுமா? இல்ல டாடி, எந்த ஜீசஸ் என்ன கொண்டு உங்க கையில கொடுத்து அந்த ஜீசஸ சொல்லுங்க டாடி. நீ ஊனமுற்றவனா இருந்தாலும் இயேசுவை சொல்ல முடியும்னு கல்வி கொடுத்துருக்கோம் ஐயா. உனக்கு ஒண்ணும் இல்லைன்னா கூட உன்னால முடியும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். Train your people, not only the called people. அழைக்கப்பட்டவர்கள் மாத்திரம் இல்ல, சாதாரணமா இருக்கிற எல்லா விசுவாசிக்கும். நீங்க முன்னால பிரதர் மோகன் சிலாசரத்துக்கு ஒரு கோர்ஸே நடத்துவாங்க, ஆத்ம ஆதாயம் செய்வது எப்படின்னு. இப்ப நடத்துறாங்களா என்னன்னு தெரியல. Come on, start in your church.